தமிழக மீனவர்களின் பாரம்பரிய மீன்பிடி உரிமைகளை நிலைநாட்டும் வகையில் உச்சநீதிமன்றத்தின் மூலம் கச்சத்தீவு மீட்கப்படும் என முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா உறுதிபட தெரிவித்துள்ளதற்கு மீனவர்களும் மீனவ அமைப்புகளும் வரவேற்பும் பாராட்டும் தெரிவித்துள்ளனர். மீனவர்களின் வாழ்வாதாரத்திற்காக தொடர்ந்து போராடி வரும் முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதாவுக்கே தங்கள் ஆதரவு என்றும் அவர்கள் திட்டவட்டமாக தெரிவித்துள்ளனர். அஇஅதிமுக பொதுச் செயலாளரும் முதலமைச்சருமான செல்வி ஜெயலலிதா விருதுநகர் மாவட்டம் அருப்புக்கோட்டையில் நடைபெற்ற பிரம்மாண்ட தேர்தல் பிரச்சார கூட்டத்தில் கலந்து கொண்டு அஇஅதிமுக வேட்பாளர்களுக்கு ஆதரவு திரட்டினார். அப்போது எழுச்சி உரையாற்றிய முதலமைச்சர், தமிழக மீனவர்கள் இலங்கை கடற்படையினரால் கைது செய்யப்படும் போதெல்லாம் மத்திய அரசுக்கு தேவையான அழுத்தம் கொடுத்து தூதரக அளவில் பேச்சுவார்த்தைகள் நடத்தி மீனவர்களை விடுதலை செய்வதற்கான நடவடிக்கைகளை தாம் எடுத்து வருவதாக குறிப்பிட்டார். மேலும் கைது செய்யப்பட்ட மீனவர்களை விடுதலை செய்தாலும் இலங்கை அரசு மீனவர்களின் படகுகளை திரும்ப கொடுப்பதில்லை என்றும் மத்திய அரசை தொடர்ந்து வலியுறுத்தி படகுகளை திரும்பப் பெற நடவடிக்கைகள் எடுக்கப்படும் என்ற உத்தரவாதத்தை அளிப்பதாக முதலமைச்சர் ஜெயலலிதா உறுதியளித்தார். இலங்கை கடற்படையினரால் மீனவர்கள் தொடர்ந்து சிறைப்பிடிக்கப்படுவதற்கு முக்கிய காரணம் கச்சத்தீவு இலங்கைக்கு தாரை வார்க்கப்பட்டதுதான் என்பதை சுட்டிக்காட்டிய முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா உச்சநீதிமன்றத்தின் மூலம் கச்சத்தீவு மீட்கப்படும் என உறுதியளித்தார்.
கச்சத்தீவை பற்றி நான் உங்களிடம் சில கருத்துக்களை பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். பாக் நீரிணை பகுதியில் கடல் எல்லையை தாண்டி தமிழக மீனவர்கள் மீன் பிடிக்கின்றனர் என்று குற்றம் சாட்டப்பட்டு இலங்கை கடற்படையினரால் கைது செய்யப்படும் பிரச்சனை தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. அவ்வாறு தமிழக மீனவர்கள் கைது செய்யப்படும் போதெல்லாம் அவர்களை விடுதலை செய்வதற்கான அனைத்து முயற்சிகளையும் நான் எடுத்து வருகிறேன். மத்திய அரசுக்கு தேவையான அழுத்தம் கொடுத்து தூதரக அளவில் பேச்சுவார்த்தைகள் நடத்தி மீனவர்களை விடுதலை செய்வதற்கான நடவடிக்கைகளை நான் எடுத்து வருகிறேன் என்பது மீனவர்கள் அனைவருக்கும் நன்றாக தெரியும். ஆனால் முன்பு ஆட்சி பொறுப்பில் இருந்த திரு கருணாநிதி மீனவர்கள் பேராசையினால்தான் கடல் எல்லையை தாண்டி மீன் பிடிக்கச் செல்கின்றனர் என்று மீனவர்களை கொச்சைப்படுத்தி பேசியுள்ளார். பேராசையினால்தான் மீனவர்கள் அந்த எல்லையை தாண்டி செல்கின்றனர் என்று திரு கருணாநிதி பேசியிருக்கிறார் என்பதை மறந்து விடாதீர்கள். கைது செய்யப்பட்ட மீனவர்களை விடுதலை செய்தாலும் இலங்கை அரசு மீனவர்களின் படகுகளை திரும்ப கொடுப்பதில்லை. மத்திய அரசை தொடர்ந்து வலியுறுத்தி படகுகளை திரும்ப பெற நடவடிக்கைகள் எடுக்கப்படும் என்ற உத்தரவாதத்தை நான் உங்களுக்கு அளிக்கிறேன்.
இலங்கை கடற்படையினரால் மீனவர்கள் தொடர்ந்து சிறைப்பிடிக்கப்படுவதற்கு முக்கிய காரணம் கச்சத்தீவு இலங்கைக்கு தாரை வார்க்கப்பட்டதுதான். இந்தியாவின் ஒரு பகுதியாக இருந்த கச்சத்தீவு இலங்கைக்கு தாரை வார்க்கப்பட்ட போது எந்த நடவடிக்கையும் எடுக்காமல் வாய்மூடி மௌனியாக இருந்தவர்தான் அன்றைய முதலமைச்சர் திமுக தலைவர் திரு கருணாநிதி. திரு கருணாநிதி தமிழகத்தின் முதலமைச்சராக இருந்த போதுதான் 1974ஆம் ஆண்டு இந்திய இலங்கை உடன்பாட்டின்படி இலங்கைக்கு அப்போதைய மத்திய காங்கிரஸ் அரசால் கச்சத்தீவு தாரை வார்க்கப்பட்டது. இதை தடுப்பதற்கு தேவையான எந்தவித நடவடிக்கையும் திரு கருணாநிதி அப்போது எடுக்கவில்லை. அப்போதே இது தொடர்பாக திரு கருணாநிதி உச்சநீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்திருப்பாரேயானால் உச்சநீதிமன்றம் மூலம் கச்சத்தீவு இலங்கைக்கு தாரை வார்த்த நடவடிக்கைக்கு இடைக்கால தடை பெற்றிருக்க முடியும். பின்னர் வாதங்களின் மூலம் நமது பாரம்பரிய உரிமையை நிலைநாட்டி இருக்க முடியும். தமிழக மீனவர்கள் இலங்கை கடற்படையினரால் துன்புறுத்தப்படும் நிலை எழாமலே இருந்திருக்கும். ஆனால் திரு கருணாநிதி அவ்வாறு உச்சநீதிமன்றம் மூலம் நடவடிக்கை எடுக்க தவறிவிட்டார். 1991ஆம் ஆண்டு நான் முதலமைச்சராக பொறுப்பேற்ற பின்னர் கச்சத்தீவினை மீட்போம் என சூளுரைத்து மத்திய அரசுக்கு அதற்கான அழுத்தங்களை கொடுத்து வந்தேன். நான் இரண்டாவது முறை முதலமைச்சராக பொறுப்பேற்ற பிறகு இலங்கை கடற்படையினரால் மீனவர் துன்புறுத்தப்படும் பிரச்சினைக்கு உடனடியாக தீர்வு காணப்பட வேண்டும் என்பதால் நிரந்தர குத்தகை, அதாவது லீஸ் இன் பர்பெச்சுவிட்டி என்ற முறையிலாவது கச்சத்தீவு மற்றும் அதனை சுற்றியுள்ள பகுதிகளை மத்திய அரசு பெற்று அதன் மூலம் தமிழக மீனவர்களுக்கு பாரம்பரிய மீன்பிடி உரிமையை பெற்றுத்தர வேண்டும் என அப்போதைய பிரதமரை நேரிலும் கடிதங்கள் மூலமும் வலியுறுத்தினேன். ஆனால் மத்திய அரசு இது குறித்து எந்த நடவடிக்கையும் எடுக்காத காரணத்தால் 2008ஆம் ஆண்டு அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் பொதுச் செயலாளர் என்ற முறையில் உச்சநீதிமன்றத்தில் இது தொடர்பாக வழக்கு ஒன்றை நான் தாக்கல் செய்தேன்.
கச்சத்தீவினை தாரை வார்த்தது இந்திய அரசமைப்பு சட்டத்தின்படி செல்லத்தக்கதல்ல என்று நான் தாக்கல் செய்த வழக்கின் மீது உச்சநீதிமன்றம் மத்திய மாநில அரசுகளுக்கு நோட்டீஸ் அனுப்பியது. கச்சத்தீவு பிரச்சனையில், தமிழக மீனவர் பிரச்சனையில் உண்மையிலேயே திரு கருணாநிதிக்கு அக்கறை இருந்திருக்குமேயானால் திரு கருணாநிதி என்ன செய்திருக்க வேண்டும்? எனது கோரிக்கையை ஆதரித்து அதற்கு ஆதரவாக தமிழக அரசு எதிர் உறுதி ஆவணம் தாக்கல் செய்திருக்க வேண்டாமா? ஆனால் திரு கருணாநிதி அப்படிப்பட்ட ஒரு நடவடிக்கையை எடுக்கவில்லை. மாறாக திரு கருணாநிதி என்ன செய்தார் தெரியுமா? தமிழ்நாடு அரசு, மத்திய அரசு என்ன எதிர் உறுதி ஆவணத்தை தாக்கல் செய்கிறது என்று பார்த்துவிட்டு பின்னர் தமிழக அரசின் சார்பில் எதிர் உறுதி ஆவணத்தை தாக்கல் செய்து கொள்ளலாம் என்ற முடிவை எடுத்தவர்தான் திரு கருணாநிதி. 2011ஆம் ஆண்டு நான் முதலமைச்சராக பொறுப்பேற்ற பின்னர் இது தொடர்பான அனைத்து ஆவணங்களையும் தன்வசம் வைத்துள்ள தமிழக அரசின் வருவாய்த்துறையும் இந்த வழக்கில் தன்னை இணைத்து கொள்ள வேண்டும் என ஒரு தீர்மானத்தை சட்டப்பேரவையில் நான் கொண்டு வந்து நிறைவேற்றிய காரணத்தால் தமிழ்நாடு அரசு தன்னையும் இந்த வழக்கில் இணைத்து கொண்டுள்ளது. நான் சட்டப்பேரவையில் கொண்டு வந்த தீர்மானத்தின் காரணமாக, நான் நிறைவேற்றிய தீர்மானத்தின் காரணமாக இன்று இந்த வழக்கில் தமிழக அரசும் தன்னை இணைத்து கொண்டிருக்கிறது. கச்சத்தீவு பிரச்சனைக்கு பேச்சுவார்த்தை மூலமும் தீர்வு காணப்பட வேண்டும். உச்சநீதிமன்றத்தில் நான் தாக்கல் செய்த வழக்கில் சாதகமான தீர்ப்பு பெற்று மீனவர்கள் பயன் பெற வேண்டும் என்பதுதான் என்னை பொறுத்தவரை இந்த பிரச்சனையில் என்னுடைய நிலைப்பாடு. அத்துடன் உச்சநீதிமன்றத்தின் மூலம் கச்சத்தீவு மீட்கப்பட்டு பாரம்பரிய மீன்பிடி உரிமைகள் நிலைநாட்டப்படும் என்பதை நான் உறுதிபட இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன்.
முதலமைச்சர் ஜெயலலிதா தமிழக மீனவர்களின் நலனுக்காக மேற்கொண்டுள்ள நடவடிக்கைகளுக்கும் மீனவர்களின் வாழ்வாதாரத்திற்காக தொடர்ந்து போராடி வருவதற்கும் வரவேற்பு தெரிவித்துள்ள மீனவர்களும் மீனவ அமைப்புகளும் முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதாவுக்கே வரும் தேர்தலில் ஆதரவு அளிக்கப் போவதாக திட்டவட்டமாக தெரிவித்துள்ளனர்.
புரட்சி தலைவி அம்மா அவர்களுடைய ஆட்சி காலத்தில் தான் மீனவர்களுக்கு தடைகால நிவாரண நிதி வழங்கப்பட்டது. புரட்சி தலைவி அம்மா அவர்களுடைய ஆட்சி காலத்தில் தான் மீனவர்களுக்கு மீன்பிடி குறைவு கால நிதி வழங்கப்பட்டது. புரட்சி தலைவி அம்மா ஆட்சி காலத்தில் தான் மீனவர்களுக்கு சேமிப்பு நிவாரண திட்டத்தின் கீழ் நிதி உயர்த்தப்பட்டது. ஆகவே மீனவர்களுக்காக பல நல்ல திட்டங்களை வழங்கி வரும் மாண்புமிகு புரட்சி தலைவி அம்மா அவர்கள் அருப்புக்கோட்டையில் நடந்த தேர்தல் பிரச்சார பொதுக்கூட்டத்திலே கச்சத்தீவை மீட்போம் என்று புரட்சி தலைவி அம்மா அவர்கள் உறுதியளித்திருக்கிறார்கள்.
மீனவர்களுக்கு இன்றைக்கி மீன்பிடி போட்டுகள் வந்து இப்போ தங்குதடை இல்லாமல் இப்போ மீன் பிடிச்சிட்டு இருக்கோம்னா அதுக்கு முக்கிய காரணம் அம்மா வழங்கிய மானிய டீசல் தான். அதன் மூலம் தான் இன்றைக்கும் எங்களால் தொழிலோட இது நல்லபடியாக நடந்துக்கிட்டு இருக்குது. கச்சத்தீவு உச்சநீதிமன்றத்தில் தொடுத்த வழக்கு, கச்சத்தீவு பற்றிய வழக்கு நிலுவையில் இருந்துக்கிட்டு இருக்குது. அந்த வழக்கில் அம்மா வெற்றி அடைஞ்சு மீனவர்களின் வாழ்வுக்கு ஒளி விளக்கு ஏற்றுவார்கள் என்ற நம்பிக்கை எங்கள் மீனவ மக்களுக்கு அனைவருக்கும் இருக்குது. நாங்கள் மீண்டும் மீண்டும் அம்மாவை தான் ஆதரிக்க போகிறோம். தொடர்ந்து அம்மாவுக்கு தான் வாக்களிப்போம்.
இழந்த கச்சதீவை இன்னைக்கு மீட்கிறதுக்கு எதிர்கட்சியாக இருந்த காலத்திலேயே உச்சநீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்து இனி வரும் காலங்களில் இந்த கச்சத்தீவை மீட்டு இந்த மீனவருடைய வாழ்வாதாரத்தை பாதுகாக்கிறது தான் என்னுடைய முதல் கோரிக்கைன்னு நேற்று நடந்த மீட்டிங்கில் பேசியிருக்காங்க. உண்மையிலேயே எங்களுக்கு வந்து இந்த ஆட்சி தொடரணும், இந்த ஆட்சி தொடர்னா தான் மீனவன் நல்லா இருப்பான், மீனவனுடைய பிரச்சனை பூரா தீரும் அப்படின்னு சொல்கிற நம்பிக்கை எங்களுக்கு இருக்குது. இந்த தேர்தலில் மீனவர் சமுதாயம், ஒட்டுமொத்த மீனவர் சமுதாயமும் அம்மாவுக்கு நன்றி கடன் பட்டு இன்னைக்கு இந்த தேர்தலுடைய வெற்றிக்காக நாங்கள் முழுக்க முழுக்க பாடுபடுவோம் அப்படின்னு சொல்கிறத நான் ஒட்டுமொத்த மீனவர் சமுதாய சார்பாக சொல்லிக்கிறேன்.